Hi friends, Viji vivi vlogs சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன மாதிரி சின்ன யூடியூபருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றுக்கு சண்டே ஈவினிங் நான் வந்து ஷாப்பிங்க்கு தான் போயிருந்தேன். ஒரு சின்ன ஷாப்பிங் தான். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். நாளைக்கு என்னென்ன வாங்கினேன்னு டீட்டெயிலாக காட்டுறேன். ஆனால் வந்து நான் இப்போதைக்கு ஒரு சின்ன ப்ரீஃபாக சொல்கிறேன். வாட்டர் பாட்டில் வாங்கினாங்க, ரெண்டு வாட்டர் பாட்டிலு. என்னோடய ஹஸ்பண்டுக்கு யூரினரி யூரின் ஸ்டோன் இருக்கிறதுனால, கிட்னி ஸ்டோன் இருக்கிறதுனால அவர் எவ்வளோ தண்ணி குடிக்கிறாங்கிறத ட்ராக் பண்ணணும். த்ரீ லிட்டர் அபோவ் குடிக்கணுங்கிறதுனால வாட்டர் பாட்டில் மஸ்ட்டு. அதில் வச்சுட்டோன்னா நீ இவ்வளோ குடிச்சங்கிறத நான் மானிட்டர் பண்ணுறதுக்காக என் ஹஸ்பண்டுக்கு வாட்டர் பாட்டில் வாங்கினேன். என் பொண்ணுக்கும் ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கினேன். நான் பார்த்துட்டு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் தான் வாங்கிட்டு போனேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வீடியோவில் அதை காட்டுறேன், என்னென்ன பாட்டில் என்னென்ன ஐட்டம்ட்டு. இன்றைக்கி வந்து ஜஸ்ட்டு வாங்கினதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜூஸ் சிப்பர், இந்த மாதிரி வந்து storage containers, juice storage container, milk, அப்புறம் ஜூஸு, அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் பார்த்தேன். பட் வாங்கலை. ஏன்னா ஆல்ரெடி நிறைய கிளாஸ்வேர் ஐட்டம்ஸ் இருக்குது சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அழகழகாக இருந்தது என் பொண்ணுக்கெலாம். ஆனால் பட்டுன்னு உடச்சிரும், அது ஃபுல்லி கிளாஸு. அது இல்லாமல் அது என்ன கிளாஸுன்னு தெரில, ஸ்ட்ராங்காகவும் இல்லை. ஸோ பார்த்துட்டு இருந்தேன். பட் ரீசனபிளாக தான் இருக்குது ப்ரைஸஸ்லாம். வாங்கினா வந்து வச்சுக்கலாங்க. பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான். சிக்னோரா வேறு அந்த மாதிரி கம்பெனி ஐட்டம்ஸும் கூடவே இருந்துச்சு. அடுத்து வீட்டில் முறம் இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை வாங்கணும், உடஞ்சி போச்சு. அதனால் முறம் ஒன்று வாங்கிட்டேன், ஃபார்ட்டி ருபீஸ் முறம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் ஸ்ட்ரெயினர். ஜூஸ் ஸ்ட்ரெயினர் வந்து வேணும். எங்ககிட்ட வந்து டீ வடிகட்டி, காப்பி வடிகட்டி இதில் தான் வடிகட்டிட்டு இருந்தேன் ஃப்ரூட்ஸ் ஜூஸை. அதனால் இதுக்குன்னு செப்பரேட்டாக ஒரு ஸ்ட்ரெயினர் வாங்கிடலான்ட்டு வ இது பண்ணேன். அடுத்து வந்து கூடவே முதுகு சொரியிற ஸ்டிக்கு ஒன்று வாங்கினேன், வெயில் காலத்துக்குன்ட்டு தேவைப்படும்ன்ட்டு. அந்த வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன் அதை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வளையல் வாங்கினேங்க. எனக்கு வந்து என்னோடய கோல்டு வளையல்லாம் பேங்க்கில் இருக்குது. ஸோ அதனால் கவரிங் வளையல் வேணும்னு சொல்லிட்டு வாங்கினேன். இது நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த வளையல் வாங்கிட்டேங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளிப்பு கொஞ்சம் வாங்கினேன், பேண்டு கொஞ்சம் வாங்கினேங்க. பில்லு போட கொடுத்துட்டேன். அப்புறம் என் பொண்ணுக்கு வந்து ஐஸ்கிரீம் வைக்கிற மோல்டு அது வந்து வாங்கினேங்க. அவ்வளோதாங்க. பில் போட்டாச்சு. Eight hundred rupees. First eight fifty வந்தது. அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று மைனஸ் பண்ண சொல்லி எயிட் ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டி வந்துச்சு. கடைசியாக நைன் ஹண்ட்ரட் வந்தது. அப்புறம் எயிட் ஃபிஃப்டி வாங்கிட்டேன். எயிட் ஹண்ட்ரட் ஒரு தனி பில்லு, ஃபிஃப்டி ருபீஸ் ஒரு பில்லு. அடுத்து வந்து ரெண்டு லெக்கின்ஸ் வாங்கினேன். பிளாக் கலர் ஒன்று, ஒயிட் கலர் ஒன்று. லெக்கின்ஸு இது எல்லாத்துக்குமே காமனாக போடுறதுனால இது கண்டிப்பாக மஸ்ட்டுன்ட்டு ரெண்டு லெக்கின்ஸ் வாங்கினேன். எல்லாமே கொஞ்சம் பழசாக இருக்குது. இப்போ பொண்ணுக்கு வேறு ஸ்கூல் திறக்க போகிறாங்க. ஸோ நம்ம நடையா நடக்கணும் ஓடணும் அப்படின்ட்டு வாங்கிட்டேன். பில் போட்டாங்க. ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் ஆச்சுங்க. ஆல்ரெடி எயிட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து ஃபோர் ஃபிஃப்டி அண்ணா பில்லு கொடுக்குறாரு. அதை பே பண்ணிவிட்டு வெளியே வந்தேன். சரி மார்க்கெட்டு பக்கம்தான், இந்த கடைங்க பக்கத்துலேயே காய்கறி கடைங்கள்லாம் இருக்கும் பாருங்கள், ஃபோர் ஃபிஃப்டி. அதனால் அந்த எதிர்காப்பில் இருக்கிற பிளாட்ஃபாரம் கடையில் ப இருபது ரூபா கவர் கத்திரிக்காய் வாங்கினேன். மூணு முருங்கைக்காய் பத்து ரூபான்னு அந்த அம்மா நைட்டில் கொடுத்துட்டாங்க. எல்லாத்தையும் எல்லோரும் பேக் பண்ணிகிட்ருக்க டைமு. சரி வாங்கிட்டு வந்துட்டேன். இவங்கெல்லாம் வாழணும் இல்லையா, இவங்களெல்லாம் நம்ம தான் வந்து வாங்கி அவங்களெல்லாம் வாழ வைக்கணும். அடுத்து வந்து வரும்பொழுது என் பொண்ணுக்கு வந்து சைக்கிள் வாங்கணும். அடுத்த மாதம் அவளுக்கு அஞ்சாவது பர்த்டே வருது. அவள் வந்து எனக்கு சைக்கிள் வாங்கி தான், இதுதான் என்னோடய கிஃப்ட்டுன்னு சொல்லி வச்சுருக்கா. அதனால ஜஸ்ட்டு கொட்டேஷன் மட்டும் கேட்போன்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த கடை இந்த அண்ணாவும் மூட போகிறாரு, டைம் ஆகிடுச்சுன்ட்டு. நான் ஒரு நிமிஷம் ப்ரைஸ் மட்டும் சொல்லுங்கள், வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன்ட்டு. எல்லாமே இவர்கிட்ட பிராண்டட் தான் இருக்கான். பிஎஸ்ஏ, ஹீரோ, அட் அவான் அந்த மாதிரி எல்லாம் தான் இருக்குது. என்கிட்ட வந்து ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் தான் ஸ்டார்டிங் ரேஞ்சே சைக்கிள் இருக்குன்னாரு. சரி ஓகே பார்த்துட்டேன். ஆனால் நல்லாயிருக்கும் பிராண்டடில் வாங்கினா. அதனால் அதை பார்த்துட்டு ப்ரைஸ் கேட்டுட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு நான் வெளியே கிளம்பிட்டேன். ஏன்னா அது அடுத்த மாதம் பர்ச்சேஸ் தான். அதனால் ஃபஸ்ட்டு பணம் ரெடி பண்ணணும் இல்லைங்களா, கேட்டுட்டு மட்டும் வந்துட்டேன். அடுத்த மாதம் பதினாறாம் தேதி அவளுக்கு பர்த்டே, ஜூன் சிக்ஸ்டீனு. ஸோ அதுக்குள்ளே அவளுக்கு வாங்கி ரெடி பண்ணி வைக்கணும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ எடுத்துகிட்டு நான் வெளியே வந்துட்டேங்க. அடுத்து எங்கள் வீட்டிலேருந்து எனக்கு கால் வந்தது, குழம்பு இன்னுமே செய்யலையேன்ட்டு. சரி ஓகே, குழம்பா நம்ம வாங்கணுன்னா இரநூறுபா தண்டத்துக்கு போவோம் நான்வெஜ் ஹோட்டலில். சரி மீன் வாங்கிட்டேன். ஒரு கிலோ மீன் இரநூறுபாய்க்கு வாங்கினேன். இந்த அம்மாவும் மூட போயிட்டாங்க. அம்மா அம்மா நில்லுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு மீன் குழம்ப செஞ்சு சாப்பிட்டு அன்றைக்கி டே முடிஞ்சிச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் டீட்டெயிலாக என்னென்ன வாங்கினேன்ட்டு உங்களுக்கு கால்குலேட் பண்ணி காட்டுறேன்.